ஊர் சார்பா ஒரு கட்டிலு. ஒரு ஆளு புடி, அருமையான ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. செவலூர் மணிக்கவுண்டர் மாடு, ஒரு ஆளு புடி. அருமை, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு. சூப்பர் சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி. மாடு சூப்பர், புடியாரும் சூப்பர். சூப்பர் மாடுப்பா, அழகுடா. ஒரு கட்டுல, ஊர் சார்பா கட்டுல. வீரருக்கு வாழ்த்துக்கள், வீரருக்கு வாழ்த்து.
அடுத்த மாடு வருது. மாதா கோயில் கண்ணுசாமி முத்தியரசர் பொருளாளர் மாடுப்பா. முத்தியரசர் பொறுப்பால் வந்த மாடு.
எப்பா மாடு வெற்றி பெற்றது. மாட்டிற்கு ஊரின் சார்பாக ஒரு சேர் ஒன்று பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்த மாடு TN 57.
அழகுடா. ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அருமை அருமை அருமை. அடுத்து
மாட்டுக்கு ஊர் சார்பா ஒரு குக்கரு.
இப்ப பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி தண்ணி பாட்டில் கொண்டு போய் கொடுங்க.
ஏப்பா வர்ற மாடு நல்ல பெரிய மாடு. ஆடா ஆடா பெரிய மாடுப்பா.
சூப்பர் சூப்பரா, அருமையான வீரர்.
அடுத்து
மாடு பொடி மாடு. மாடு முன்னாள் ஒன்றிய செயலாளர் MP Venkatachalam சார்பாக ஒரு சேரு.
மாடு வருது.
முன்னாள் ஒன்றிய செயலாளர் MP Venkatachalam சார்பாக ஒரு சேரு.
கதவோட கதவோட.
ஒரு சேருப்பா. அழகு மா சூப்பர். மாடு நிக்குது, மாடு நிக்குது, மாடு நிக்குது, மாடு நிக்குது. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் MLA Palaniandi Soundar Naveen மாடுப்பா.
ஏரியா மொபைல்ஸ் வழங்கும் ஒரு குக்கர். ஏரியா மொபைல்ஸ் அருமைராஜ் வழங்கும் ஒரு குக்கர் பா.
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. வரவேற்கின்ற மாடு, நல்ல அழகான அருமையான மாடு வருது. நல்ல பெரிய பெருசா போடுங்கப்பா.
அழகுடா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசுப்பா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. அழகுடா. ஒரு குக்கர் போட்டு விடு. ஒரு குக்கரு.
அடுத்த மாடு.
ஏரியா மொபைல்ஸ் அருமை வழங்கும் ஒரு குக்கரு. காவல்துறை ஐயா அதிகாரிகளுக்கு அவர்களுக்கும், கால்நடைத்துறை ஐயா அதிகாரி அவர்களுக்கும், முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்
அருமையா மாடு தொட்டு பாரு, கூப்பிடியா முடிஞ்சா தொட்டு பாரியா, ஒருத்த தொட்டு பாரியா.
இந்த மாடுபிடி வீரர்கள் விளையாடுறப்பா.
எப்பா மாட்டுக்கார குறுக்க போகாத. ஏ மாட்டுக்கார குறுக்க போகாத, பரிசு கிடையாது. ஏ மாடு ஏ தூக்கி போடாதீங்க, அவ்வளவுதான்.
மாடு பிடிக்கிறவங்க தவிர மாட்டுக்காரங்க சுத்தி நிக்கிறீங்க. வீரர்கள் ஒருத்த கூட காணோம்.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, நீங்களே விளையாண்டுட்டு இருக்கீங்க, பரிசு இல்லையா போயா.
போச்சொல் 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 மாடு போச்சொல்லு.
அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா. அடுத்த மாடு ராயம்பட்டி அமிர்தவழி ராமசாமி பிஎஸ்சி அவர்களுக்கு வந்த மாடு.
மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்கள்,
சிவகங்கை சீமை மணக்குடி எஸ்பி மூர்த்தியின் சிங்கம் வருதுப்பா.
எப்பா கொஞ்சம் இருங்க. காவல்துறை அதிகாரிகள் நம்ம அந்த கம்பத்து பக்கத்துல மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க, ஆள் உள்ள இருக்காங்க. அந்த அப்புறப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பா வர்ற மாட்டுக்கு வசந்தம் ஹோட்டல் பொத்தமேட்டுப்பட்டி வழங்கக்கூடிய ஒரு பொங்கல் பானையா வர்ற மாட்டுக்கு.
நல்ல மாடு, நல்ல பெரிய மாடு, செவல மாடுப்பா.
எப்ப மாடு நல்லா விளையாண்டுச்சுன்னா டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி நாணயம் வழங்கப்படும். எப்போ மாட்டுக்காரு, எப்பா தம்பி வெளியே போய் தோரம் தாண்டி போல, ஏ தோரம் தாண்டி போங்கங்கிறோம்ல. அருமை.
அடுத்தது
எந்தையா பொங்க பானை விளையாடல, எந்தையா பொங்க பானை வாங்கியா, மாடு வெற்றி பெற்றது எந்தையா அப்படியா?
அடுத்த மாடு ராயன்பட்டி வின்சென்ட் சார்பாக வந்த மாடு. காந்தி நகர் காய்கறி வியாபாரி ராஜசேகர் மாடு வருது.
ஏ அருமையா அருமையா, சூப்பர்யா. ஒரு ஃபேனு டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு அந்த மாட்டுக்கு. மாடு திரும்ப சொல்லி மாடு பேர. அருமையா. எப்ப அங்க வாரியா நல்ல தேர் மாதிரி ஓடுதியா மாடு. இந்த அப்படியா பி ஏழுமலை ஆர்மி பொண்ணுகன்படி வழங்கக்கூடிய ஒரு ஃபேனு டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு இருந்தா வச்சுக்கிறேன், எடுத்துக்கிறேன், ரெண்டு எடுத்துக்கிறேன்.
நீ விழா கமிட்டியா? ஒயிட் சட்டை போறமான் போறமான்.
வெயிட் பண்ணுங்க, அது போயிடுச்சுல.
அவர் விழா கமிட்டி உள்ள நிக்கிறாப்ல. அடுத்த மாடு, அடுத்த மாடு சொல்லியா
ஏ மாடை வெட்டாத கூடாதான், மாடை வெட்டாதீங்க, நிப்பாட்டுங்க ஒரு நிமிஷம்.
மாட்டு பேர் திரும்ப சொல்லுங்க.
மாட்டுக்கார் பின்னாடி போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அருமையா. ஒருத்தன் கட்டி பாக்கா, ஒருத்தன் கட்டியா. ராயன்பட்டி சூசை மாணிக்க ஆறு சூப்பரா மாடு சூப்பரா. முடிஞ்சா கட்டியா பாப்போம். இப்ப கட்டியா அந்த மாடு கருப்பு தங்கம் ஓடுற ராசானி அப்படியே. ராயன்பட்டி சூசை மாணிக்கம் ஆர்மி வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி வாயா.
அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா.
இந்தையா
புதுக்கோட்டை மாவட்டம் ராணிப்பட்டி ஸ்ரீ சம்பந்த கருப்பு மாடு.
எப்பா.
மாடு.